شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய மூமின்களே, அல்லாஹ் ஜல்ல ஷான்ஹு தஆலாவின் பேருள்ளால் ரமலானுடைய இறுதி பகுதிக்கு வந்துவிட்டோம். ரமலானுடைய இறுதியில் ஷவ்வாலுடைய பிறை, பெருநாளுடைய பிறை பார்த்ததற்கு பின்பு நாம் நிறைவேற்றக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமல் சதகத்துல் ஃபித்ர். எனவே சதகத்துல் ஃபித்ரை பற்றி நாம் இப்பொழுதே தெரிந்து கொள்வது சிறப்பிற்குரியது. சதகத்துல் ஃபித்ர் அப்படிங்கிறது என்ன? அது ஒரு கட்டாய தர்மம், வாஜிபான ஒரு தர்மம். அந்த தர்மம் பெருநாள் காலையில் நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு தர்மம். ஈதுல் ஃபித்ர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நோன்பு வைத்து திறந்ததற்கு பின்பு கொண்டாடுகின்ற பெருநாள். அதே போன்று சதகத்துல் ஃபித்ர், அந்த நோன்பு திறந்து பெருநாளில் இருக்கின்றோமே, அந்த பெருநாளன்று செய்கின்ற தர்மம். அதனால தான் அதுக்கு பெயர் சதகத்துல் ஃபித்ர். இந்த சதகத்துல் ஃபித்ர் அப்படிங்கிறது ஏன் கொடுக்குறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம கற்றுத்தந்திருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டால், நம்முடைய நோன்பில் ஏற்பட்ட குறைகளை அகற்றவும், அதே போன்று அதில் ஏற்பட்ட பாவங்களிலிருந்து குறைகளிலிருந்து நோன்பை தூய்மைப்படுத்துவதற்கும், ஏழைகளுக்கு உணவு கிடைப்பதற்குமாக அல்லாஹ்வின் திருத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இதை கடமையாக ஆக்கியிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு பல ஹதீஸ் வரும். முஸ்லிம்களில் ஆண் பெண் பெரியோர் சிறியோர் அடிமைகள் சுதந்திரமானவர் அனைவருக்காகவும் இந்த சதக்காவை, இந்த தர்மத்தை நிறைவேற்றிக் கொள்ளட்டும் என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்தில் எத்தனையோ பெருநாட்களை இந்த உலகம் கொண்டாடுகிறது. பலதரப்பட்ட மனிதர்கள், பல்வேறு சிந்தனையாளர்கள், கொள்கையுடையவர்கள், அவர்களுக்கு பெருநாள்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த பெருநாள்களின் மூலம் எவ்வளவு வீண் விரயங்களும் தேவையற்ற செலவுகளும் மக்களுக்கு இடையூறு அளிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஏற்படுகிறது என்பதை நாம் அறிவோம். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நம்முடைய பெருநாள் என்று அந்த பெருநாளிலும் பிறருக்கு கொடுத்து வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகிறான். அதனால் தான் இந்த பெருநாளைக்கு ஈகை திருநாள். நாம் அந்த உயர்ந்த சதகாக்களை மக்களுக்கு நிறைவேற்றுவதால் அந்த பெருநாளைக்கு பெயரே ஈகை திருநாளாக, ஈகை பெருநாளாக நமக்கு இருக்கிறது. அந்த பெருநாள் என்று காலையில் இந்த தர்மத்தை நிறைவேற்ற வேண்டும். ஹதீஸில் வரும், இது யார் மீது கடமை, இந்த சதகாவை யார் மீதெல்லாம் கடமையாகும்? சுருக்கமாக சொல்லப்பட ஹனஃபி மதபில் சொல்லுவாங்க, ஒருவர் பெருநாளுடைய தேவைகளை நிறைவேற்றியதற்கு பின்பு அவரிடத்தில் 612.5 கிராம் வெள்ளி அல்லது அதற்கு நிகரான பண வசதி இருக்குமானால், ஜக்காத்துடைய நிசாபுன்னு பார்த்துருக்கமில்லை, அந்த வசதி இருக்குமானால் அத்தகைய ஒவ்வொருவரும் தனக்காக, தன்னுடைய குழந்தைகளுக்காக, தன்னுடைய அடிமைக்காக அவர்கள் அந்த சதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லப்படும்.
ஷாஃபி மதுஹபை பொறுத்தவரை ஒருவர் தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றியதற்கு பின்பு ஸதகத்துல் ஃபித்ர் கொடுக்கின்ற அளவிற்கு வசதி இருந்தாலே 612 கிராம் வெள்ளி அதற்கு நிகரான பொருள் பணம் இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. பெருநாளுடைய தேவைகளை நடுநிலையான முறையில் அவர் பூர்த்தி செய்ததற்கு பின்பு ஒரு 3 கிலோ 200 கிராம் அரிசி அல்லது கோதுமை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு சக்தி இருந்துட்டாலே அத்தகைய நபர்கள் எல்லாம் சதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்ற வேண்டும் என இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க. சரி, சதகத்துல் ஃபித்ருடைய அளவு என்பது எது? எவ்வளவு சதகத்துல் ஃபித்ரு கொடுக்கணும்? இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிய கருத்து ஒரே கருத்தாக இருந்தாலும் அந்த அந்த அதை அளவுகோல் அதை அளவிடுவதில் அது எந்த ரகத்தை சார்ந்தது என்ற ஒரு கருத்து வேறுபாடுகளினால் இரண்டுக்கு மேற்பட்ட கருத்துகள் வருகிறது. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹனஃபி மத்ஹபை பொறுத்தவரை 1600 என்றும் 1633 என்றும் ஒரு கருத்து உண்டு. 1633 சொல்லுவாங்க. 1 கிலோ 633 கிராம் கோதுமை அல்லது அதற்கு நிகரான பணம் அல்லது அந்த அதற்கு நிகரான அரிசியை நாம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்படும். ஷாஃபி மதஹபை பொறுத்தவரை 2 கிலோ 400 கிராம் என்று ஒரு கருத்து உண்டு, 3 கிலோ 200 கிராம் என்று ஒரு கருத்து உண்டு. அதேபோல் ஹனஃபி மதஹபில் 1 600, 1 633, 2 கிலோ 400 கிராம் என்ற கருத்தும் உண்டு. நம்முடைய சென்னை காலி அவர்கள் எல்லாம் இந்த கருத்தை தான் பதிவு செய்கிறார்கள். அவங்க ஷார்ட்டாக சொல்லிடுவாங்க, ஹனஃபி 2 கிலோ 400 கிராம், ஹனஃபி 2 கிலோ 400 கிராம், ஷாஃபி 3 கிலோ 200 கிராம் அப்படின்னு சொல்லிடுவாங்க, சிம்பிளாக சொல்லிடுவாங்க. அப்போ அதற்கு நம்ம எப்படி பார்க்கணும்? 1 கிலோ 633ன்னு சொல்கிறோமேன்னு சொன்னால் இது குறைந்தபட்ச அளவிலானது. பேணுதலுக்காக ஒரு 2 400 கொடுத்தால் அது ஏற்றமானது, அப்படி தாராளமாக கொடுக்கலாம். அப்போ நம்ம ஹனஃபி மதஹப் தான் 1 633 ஒருத்தர் கொடுக்குறாரு, ஓகே. இல்லை 2 கிலோ 400 கிராம் கொடுக்குறாரு, அல்ஹம்துலில்லாஹ், அதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஒன்று, இப்போ நம்ம ஹனஃபி மதஹபை பொறுத்தளவில் 2 கிலோ 400 கிராம்னு வச்சுக்கோங்களேன், 1 633 பேணுதலுக்காக கொடுப்பதா இருந்தால் 2 400 கோதுமையாக கொடுக்குறாரு, அல்லது ஒருத்தர் அந்த பணத்திற்கு நிகரான அரிசியை வாங்கி கொடுக்குறாரு, அல்லது அதற்கு நிகரான காசையே ஒருத்தர் கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னால் தாராளமாக கூடும். ஷாஃபி மதஹபை பொறுத்தவரை 3 கிலோ 2 400 என்ற ஒரு கருத்தும் உண்டு, 3 200 என்ற கருத்தும் உண்டு. பேணுதலுக்காக நாம் 3 200 எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்று அவர்கள் கோதுமையாக கொடுக்க வேண்டும் அல்லது அரிசியாக கொடுக்க வேண்டுமே தவிர அவர்கள் பணமாக பொருளாக கொடுக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, இந்த சதகத்துல் ஃபித்ர் எப்பொழுது வாஜிப், எப்பொழுது கடமையாகும் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், ஹனஃபி மத அதாவது ஷாஃபி மதஹபை பொறுத்தவரை பெருநாளுடைய பிறை பார்ப்பதை கொண்டே கடமையாகிவிடும். பெருநாளுடைய பிறை பார்ப்பதை கொண்டு கடமையாகிவிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ காலையில் பெருநாள், நம்ம அன்னைக்கு நைட்டு 29 அல்லது 30 நாள் நோன்பு திறந்து விட்டு பிறை பார்க்கின்றோம் அல்லவா? பிறை தெரிந்து விட்டது என்று சொன்னால் பெருநாள் வந்து விட்டது என்ற அர்த்தம். பெருநாளுடைய நாள் துவங்கிருச்சுன்னு கருத்து. அந்த பெருநாளுடைய பிறை பார்க்கப்பட்டவுடன் கடமையாயிரும். அந்த நேரத்தில் யாரெல்லாம் ஹயாத்தோடு இருந்தார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும், இப்போ ஒரு பிள்ளை அந்த நேரத்தில் இருக்குது, குழந்தைகள் இருக்குது, பெரியவங்க இருக்கிறாங்க, அவர்கள் எல்லோருக்கும் சதக்கத்துல் ஃபித்ரை கணக்கிட்டு நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும்.
ஹனஃபி மதத்தை பொறுத்தவரை பெருநாளுடைய சுபுகுடைய நேரத்தை கொண்டு கடமையாகும். அந்த முந்தின மக்ரிபில் கடமையாகிறது இல்லை. பெருநாளுடைய சுபுகு தொழுகிறோம் இல்லை, சுபுகுடைய நேரம் வருகிறது அல்லவா, அந்த சுபுகுடைய நேரத்தில் யாரெல்லாம் இருந்தார்களோ, ஹயாத்தோடு இருந்தார்களோ, அதற்கு முன்பு எந்த குழந்தை பிறந்திருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் சதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறப்படும். அதே போன்று இதை எந்த நேரத்துக்குள்ளே கொடுப்பது சிறந்தது, எப்போ கொடுக்கணும்? பெருநாளுடைய அந்த பிறை பார்க்கப்பட்டதற்கு பின்பு, அல்லது ஹனஃபி மதபாக இருந்தால் பெருநாளுடைய நம்ம அந்த சுபுகுடைய அந்த சதகத்துல் ஃபித்ர் கடமை ஆகிறது அல்லவா, சுபுகுடைய நேரம், அதிலிருந்து பெருநாளுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்கு முன்பாக கொடுத்து விட வேண்டும். பெருநாள் தொழுகைக்கு பள்ளிக்கு வருகின்றோம் அல்லவா, ஈதுகாவுக்கு போகிறோம், அதற்கு முன்னால் அந்த சதகத்துல் ஃபித்ரை நாம் நிறைவேற்றிவிட வேண்டும். இப்போ இன்னொரு கொஸ்டின் வரலாம், சதகத்துல் ஃபித்ரை பெருநாளைக்கு முன்பே கொடுக்கலாமா அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. பெருநாளைக்கு முன்பே கொடுக்கலாமா? இப்போ ஏழை எளிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஏழைகள் நம்மள்கிட்ட உதவி தேடி வர்றாங்க, பல ஏழைகள் நம்மள்கிட்ட உதவி தேடி வர்றாங்க. நம்ம சக்காத்தெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டோம், வேறு தர்மங்கள் செஞ்சிட்டோம், சதகத்துல் ஃபித்ர் மட்டும் பாக்கி இருக்கிறது. அந்த சதகத்துல் ஃபித்ரை அவர்களுக்கு நாம் கொடுக்கலாமா? முன்னாடியே பெருநாளுடைய இது ஆரம்பமாக தாராளமாக கொடுக்கலாம். பொதுவாகவே இப்போ பெருநாள் ஷாஃபி மதபில் பெருநாளுடைய பிறை பார்ப்பதன் மூலம், ஹனஃபி மதபில் பெருநாளுடைய சுபுகு நேரத்தின் மூலமாகத்தான் கடமையாகிறது என்பதில் இருவேறு கருத்தில்லை. ஆனால் அதை முன்பே நிறைவேற்றலாமா என்று கேட்டால் தாராளமாக நிறைவேற்றலாம். அதில் பெருநாளைக்கு முன்பாக அப்படின்னு சொன்னால் அந்த கடைசி பத்துலங்கிறது மட்டுமல்ல, ரமலானில் எந்த பகுதியிலும் நிறைவேற்றலாம், அதில் மாறுபட்ட கருத்தில்லை. இது எந்த அளவுக்கு நேட்டால் இதுக்கு மட்டும் உள்ளது இல்லை, ஜக்காத்துடைய விஷயமும் அப்படித்தான். ஜக்காத்து உதாரணத்துக்கு ரமலான் பிறை 1ல் தான் கடமையாகுது அப்படின்னு சொன்னால், அவர் 2-3 மாதங்களுக்கு முன்பு தேவையுடைய ஒருத்தர் நம்ம இடத்துல உதவி தேடி வர்றாங்க, அந்த ஜக்காத்தை நிறைவேற்றலாமா என்று கேட்டால் ஜக்காத்துடைய நிய்யத் செய்து அட்வான்ஸாக கடமையாவதற்கு முன்பே ஜக்காத்தை நிறைவேற்றி கொள்ள முடியும். அதே போன்றுதான் சதகத்துல் ஃபித்ரும், அது அந்த நேரத்தில் நமக்கு கடமையாக இல்லையானாலும், இன்னும் கடமையாக இல்லை, பெருநாளுடைய பிறை பார்ப்பதின் மூலமாகத்தான் ஷாஃபி மதவில் கடமையாகும், பெருநாளுடைய சுபு நேரம் வருவதன் மூலமாக தான் ஹனஃபி மதவில் கடமையாகுது. அப்போ அதுக்கு முன்னால் நம்ம பிறை 20, 25 இருக்கிறோம், நமக்கு கடமையான கடமை இல்லை. ஆனாலும் நாம் அட்வான்ஸாக நமது கடமையை நிறைவேற்றினால் அது நிறைவேறுமா என்று கேட்டால் நிறைவேறும். இப்போ நம்ம கொடுத்துட்டோம், அதுக்கடுத்து பெருநாளை நாம் சந்தித்தோம், அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய கடமையை நிறைவேற்றி விட்டோம், திருப்பி கொடுக்கணுங்கிற தேவையில்லை. ஒருவேளை ஒருத்தர் கொடுத்தாங்க, ஒரு பெரியவங்க 100 வயசுக்காரவங்க சதகத்துல் ஃபித்ரை 20 பிறை 20லே கொடுத்துட்டாங்க, அப்போ 25ல் வஃபாத் ஆயிட்டாங்க, அவங்க பெருநாளில் இல்லை அப்படின்னு சொன்னால் அதனால் ஒன்றும் இல்லை, அது உபரி சாதாரண தர்மமாக அவர்களுக்கு நன்மை பெற்றுக்கொள்ளக்கூடிய தர்மமாக மாறிவிடும்.
இன்னும் சில பேர் இப்படி ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, நோன்பு வச்சவங்க மட்டும்தான் சதகத்துல் ஃபித்ரு கொடுக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, அதற்கு இதற்கும் தொடர்பு இல்லை. அதாவது நோன்பு வைத்தவர், நாம் நோன்பாளிகள் சதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்றுகின்ற பொழுது நோன்பில் ஏற்பட்ட குறைகள் அகன்று விடுகிறது, சந்தேகமே இல்லை. நோன்பில் ஏற்பட்ட குறைகள் அகன்று விடுகிறது, நீங்கி விடுகிறது, அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் நோன்பாளிகள் மட்டும்தான் சதகத்துல் ஃபித்ர் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நோன்பாளிகளும் சதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்றுவாங்க, நோன்பு வைக்காதவர்களும் கொடுக்க வேண்டியது வரும். இப்போ ஒருத்தர் அவருக்காக தன்னுடைய குழந்தைகளுக்காக கொடுக்கண்டு வருது, பிறந்த குழந்தைக்கு கொடுக்கணும், 10 நாள் குழந்தைக்கு கொடுக்கணும், 2 நாள் குழந்தைக்கு கொடுக்கணும், 10 மாத குழந்தைக்கு கொடுக்கணும். இப்போ இந்த குழந்தைகளை எங்கே நோன்பு வைத்திருப்பார்கள்? 100 வயசு பெரியவங்க வீட்டில் இருக்கிறாங்க, அவங்களால நோன்பு வைக்க முடியலை, அவங்களுக்கும் கொடுக்கணும். எனவே சதகத்துல் ஃபித்ர் என்பது நோன்பாளிக்கு மட்டும் என்பது பொருள் அல்ல. அங்கே நோன்பாளியும் கொடுப்பார்கள். நோன்பு வைக்க இயலாமையில் இருக்கக்கூடிய வயதில் மூத்தோராக இருக்கட்டும், அல்லது நோயாளிகளாக இருக்கட்டும், அல்லது சிறு குழந்தைகளாக இருக்கட்டும், இத்தகையவர்கள் இருந்தாலும் கூட அவர்கள் எல்லோருக்கும் சதகத்துல் ஃபித்ர் நிறைவேற்றப்படும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இன்னொரு கொஸ்டின் வருது, ஒருவர் வந்து யார் யாருக்காக சதகத்துல் ஃபித்ரை கொடுக்கணும்? அவர் தனக்காக, தன்னுடைய வயதிற்கு வராத பிள்ளைகளுக்காக, வயதிற்கு வராத குழந்தைகளுக்காக ஒருவர் ஜக்காத்தை நிறைவேற்ற, சதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்ற வேண்டும். தன்னுடைய அடிமைகளுக்கு, இன்றைக்கி அடிமைகள் இல்லை, குழந்தைகளுக்காக இவர் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற கொஸ்டின் வரும். அது குழந்தைகளுக்காகவும் இவர் கொடுக்க வேண்டும். பெரிய பிள்ளைங்களுக்கு கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால், பெரிய பிள்ளைகளுக்கு உரிய வருமானம் வரும் பட்சத்தில், பெரிய பிள்ளைங்களுக்கு அவங்க சுயமாக சம்பாதிக்கிறாங்க, காசு வச்சுருக்காங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளைகள் அவர்களுக்காக கொடுத்து கொள்வார்கள். அந்த பிள்ளைங்க அவங்களுக்கு அவங்களே கொடுத்துக்கிறணும். ஒருவேளை பெரிய பிள்ளைங்க சம்பாதிக்கிறாங்க, காசை கொண்டு வந்து அத்தாட்டை கொடுக்குறாங்கன்னு சொன்னால் இவர் அந்த பெரிய பிள்ளைகளின் கடமையை நிறைவேற்றினாலும் தாராளமாக தகும். ஒன்று பெரிய பிள்ளைங்கிட்ட சொல்லணும், இங்கே இருப்பா நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் கொடுத்துருங்கன்னு சொல்லணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இவர் வந்து தன்னுடைய பெரிய பிள்ளைகளுக்காக நிறைவேற்றினால் அந்த நிறைவேற்றுதல் கூடுமா என்று கேட்டால் தாராளமாக நிறைவேறிவிடும். சதகத்துல் ஃபித்ருடைய சட்டங்களை பேணி நடக்க நசீபை அல்லாஹ் தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.